அன்பு நண்பர்களே, நம்மிடம் இருக்கக்கூடிய விஷயங்களை அதிகமாக அதை பற்றி கொண்டாடாமல் அடுத்தவர்களை பார்த்து நாம் நிறைய விஷயங்களை நம்ம பொறாமப்படுறோம் அல்லது அதுக்காக ஆசைப்படுறோம். நம்மள்ட்ட அதை விட சிறந்த விஷயங்கள் இருந்திருக்கும். ஆனால் நம்மளுடைய சிறந்த விஷயங்கள் நமக்கு வந்து சிறப்பாக கண்களுக்கு தெரிவதில்லை. அதனால் நம்மள்ட்ட என்ன இருக்கிறது இல்லைன்னா மகிழ்ச்சி இருக்கிறது இல்லை. இதுக்கு சம்மந்தமான ஒரு சின்ன ஒரு கதை. ஒரு குரு குருவிடம் ஒரு சிஷ்யர் போகிறார். போய்கிட்டு சொல்கிறாரு, குருவே, எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போயிடுச்சு, எனக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை, என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறார். குரு சொல்கிறாரு, அந்த தோட்டத்தில் போய் எனக்கு ரெண்டு பட்டாம்பூச்சி பிடிச்சிட்டு வா அப்படிங்கிறாரு. இவரும் போகிறாரு பட்டாம்பூச்சி பிடிக்கிறதுக்கு. செடியில் உட்கார பட்டாம்பூச்சியை தாவி பிடிக்க பார்க்குறாரு, பட்டாம்பூச்சி பறந்து விடுகிறது. இப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் முயற்சி பண்ணி பார்த்துட்டு திரும்பி வந்து குருகிட்ட சொல்கிறாரு, என்னால் முடியல குரு அப்படிங்கிறாரு. குரு உடனே அவர் அமைதியாக ஒரு இடத்துல உட்கார சொல்கிறாரு, ஒரு பெஞ்சில் உட்கார சொல்கிறாரு. உட்காந்துட்டு இவரும் குருவும் போய் உட்கார்றாரு. ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் அப்படியே இந்த பட்டாம்பூச்சிகள் இவர்கள் தலைகளை சுற்றி பறக்க ஆரம்பிக்கின்றன. ஒரு சில பட்டாம்பூச்சிகள் கைகளில் வந்து அமர்கின்றன. அப்போ தான் குரு சொல்கிறாரு, சீடா, நன்றாக புரிந்து கொள், வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தேடி நீ ஓடுனா மகிழ்ச்சி உன்னை விட்டு ஓடி போயிடும். அமைதியாக அமர்ந்து உன்னிடம் இருக்கக்கூடிய விஷயங்களை நீ வந்து ரசித்து நீ அனுபவிச்சேன்னா மகிழ்ச்சி உன் பக்கம் வரும் என்று சொன்னார். என்ன நண்பர்களே, சரிதானே? உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ்.